விஜய் அவர்கள் இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி சம்பளம் வாங்குறாரு. இந்தியாவிலேயே நம்பர் ஒன் நடிகராக அவர் தான் இருக்கார். இந்தியாவில் மட்டும் இல்லை, ஹாலிவுட் நடிகர்களை விட அதிகமாக சம்பளம் வாங்குறாரு அப்படி இப்படின்னு சோசியல் மீடியாக்களில் கடந்த சில தினங்களாக செய்திகள் வெளியாகிட்டே தான் இருக்குது. இது பற்றி நம்ம கூட ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போ எழுத்தாளர் தஞ்சை ராஜேஷ் அவர்கள் வந்து ஒரு Facebook பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் என்ன எழுதியிருந்தாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்திய அளவில் ஆயிரம் கோடி ரூபாய் வசூலித்த இரண்டு படங்களில் ஹீரோவாக நடித்தவர் ஷாருக்கான். பதான், ஜவான் உட்பட ரெண்டு படங்களில் ஹீரோவாக நடித்து ஆயிரம் கோடிக்கு மேலே வசூல் பண்ணவர். பாகுபலி டூ, கல்கி உள்ளிட்ட மொத்தம் ஆறு படங்கள் இந்திய திரை வரலாற்றில் ஆயிரம் கோடி வசூல் சாதனை நிகழ்த்தியுள்ளது. இன்றைக்கு வியாபார அடிப்படையில் மிகப்பெரிய மார்க்கெட் இந்தி படங்கள் முதலிடத்திலும் தெலுங்கு படங்கள் ரெண்டாம் இடத்திலும் உள்ளன. இவற்றில் யாருமே இவ்வளவு சம்பளம் வாங்கவில்லை என்பது உண்மையிலும் உண்மை. தமிழ் சினிமாவில் விஜய்க்கு பெரிய மார்க்கெட் இருப்பது உண்மை. ஆனால் அது ஐநூறு கோடியை தாண்டியதில்லை என்பதே நிதர்சனம். அதிகபட்சமாக ஐநூறு கோடி ரூபாய் வசூலிக்கும் ஒரு ஹீரோவுக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்தால் ஒன்று அந்த தயாரிப்பாளர் வடிகட்டிய முட்டாளாக இருக்க வேண்டும், அல்லது இந்த செய்தி பொய்யாக இருக்க வேண்டும். கோடிக்கணக்கான ரூபாய் முதலீடு போட்டு படம் எடுக்கும் தயாரிப்பாளர் முட்டாளாக இருக்க வாய்ப்பில்லை. ஆக இது பொய் செய்தி. விஜய் மீது நமக்கு தனிப்பட்ட வெறுப்பு எதுவும் இல்லை. வாரிசு ஆடியோ லான்ச் மற்றும் லியோ ஆடியோ லான்ச் நிகழ்ச்சிகளில் தலைவர் ரஜினியை நேரடியாக சீண்டும் வகையில் சம்பவங்கள் நடைபெற்றதால் லியோ படத்தை வெறிகொண்டு விமர்சித்து ரஜினி ரசிகர்கள் வீழ்த்தினார்கள். அத்தோடு அந்த பிரச்சனை முடிந்துவிட்டது. ஆனால் லிங்கா படம் வந்த காலத்திலிருந்தே சில யூடியூபர்ஸ் ஆர்எஸ்பி மீடியாக்காரர்களுக்கு காசு கொடுத்து இது போன்ற மிகைப்படுத்தப்பட்ட பொய் செய்திகளை, அதாவது விஜய் ரஜினியை முந்திவிட்டதாக பரப்புவதுதான் விஜயை அருவருப்புடன் பார்க்க வைக்கிறது. ஐம்பது வயதை கடந்தாகிவிட்டது. இனியாவது சமுதாயத்துக்கு போலி ஒப்பனைகள் இல்லாமல், பொய் பரப்புரைகள் இல்லாமல், போலித்தனமான நடிப்புகள் இல்லாமல் கொஞ்சம் உண்மையாக வாழ பழகலாம் திரு விஜய் அவர்களே அப்படின்னு அண்ணன் வந்து ஒரு ஆர்டிக்கிள் போட்டிருந்தார்.